நமக்கு பிடிச்ச விஷயங்களை விட பிடிக்காத விஷயம் அடிக்கடி நம்ம லைஃப்பில் நடக்கும். அப்போல்லாம் நம்ம ரொம்பவே டென்ஷனாக இருப்போம், இரிட்டேட்டிங்காக இருக்கும். என்னடா நமக்கு பிடிக்காத விஷயம் நடக்குது, பிடிச்ச விஷயம் ஏன் நடக்கலை அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு டாட் இப்போ சொல்கிறேன். பிடிக்காத விஷயத்த நாம் அடிக்கடி ஆழ்மனதோட கலந்துரையாடல் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது உங்களுக்கே தெரியாது. ஸோ ஆழ்மனதில் என்ன நினைக்கிதோ அதோட பிரதிபலிப்பாக தான் நமக்கு பிடிக்காத விஷயம் அன்றாட வாழ்வில் அடிக்கடி நாம் சந்திச்சுட்டே இருப்போம். பிடித்த விஷயங்களை அடிக்கடி நினைக்கிறதுனாலையும் அதை பற்றி பேசுறதுனாலையோ அதை செயலுக்கு கொண்டு வருவதில் ரொம்பவே முன்னோடியே இருக்கிறதுனாலையும் நமக்கு பிடிச்ச விஷயம் நடக்கும். பிடிக்காத விஷயத்த ஆயிரம் தடவை யோசிச்சிங்கன்னா பிடித்த விஷயத்த ஓராயிரம் தடவை இல்லை, ஒரு ஒரு தடவை கூட யோசிக்கலாம். நம்புங்க.